வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. நம்ம முப்பது நாள் முப்பது வகையான ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்ப இருபத்தி ஏழாவது ரசமாக கொள்ளு ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போறோம். இந்த கொள்ளு ஒரு தானிய வகைங்க. ஒன்பது வகையான தானியத்துல இந்த கொள்ளும் ஒரு தானிய வகை. இந்த கொள்ளு சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி வளருதுங்க. உம் குதிரையெல்லாம் பாருங்க எவ்வளவு ஸ்பீடா ஓடுது. அதுக்கு நிறைய கொள்ளு கொடுப்பாங்க. அதனால அது நல்லா ஆரோக்கியமா இருக்கு. நம்மளும் இந்த குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு முறையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ கொள்ளு அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். ஆஹ் ஒரு பழைய க பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, நல்லா குண்டா இருக்கிறவங்க இந்த கொள்ளு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு குறையும்னு சொல்லுவாங்க. அவங்க அடிக்கடி இந்த கொள்ளை வந்து வறுத்து பொடி மாதிரி பண்ணி வச்சுட்டு டெய்லியுமோ அடிக்கடி சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு குறையறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம இந்த கொள்ளு பயிரை யூஸ் பண்ணி நம்ம கொள்ளு ரசம் வைக்கிறது எப்படின்னு இப்போ பார்க்க போறோம். வாங்க வீடியோ. கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு நம்ம முத நாளே ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்து ஊற வச்சு வச்சிருந்தோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி போயிடும். இந்த ஊறினதை நம்ம குக்கரில் போட்டு வேவிச்சுக்கலாம். இந்த தண்ணி தான் நம்ம எடுத்து ரசம் வைக்க போகிறோம். அதனால தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றி நம்ம இந்த கொள்ளை வேக வைக்க போகிறோம் குக்கரில். கொள்ளு பயிர் வேக வச்சாச்சு. அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நம்ம ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கணும் ரசம் வைக்கிறதுக்கு. கொள்ளு வேகிச்சு வச்சாச்சு, புளி கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம ரசத்துக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டுக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ரசப்பொடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த நாலு பொருள்களையும் நல்லா கைகளில் கரைச்சிக்கலாம். இந்த நாலு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இது கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம புளி உரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் கொள்ளு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதோட தண்ணியை மட்டும் நம்ம ஊற்ற போகிறோம் ரசத்துக்கு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
தண்ணியை மட்டும் இருத்து எடுத்தாச்சு. இந்த கொள்ளு பயிரை நம்ம தாளித்து அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லை சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம் வாங்க. இப்போ நம்ம கொள்ளு ரசம் தாளிக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் ஸ்பூன், கடலைப்பருப்பு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன். இது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சதை அதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க, சுவையான அருமையான எதிர்ப்பு சக்தி நிறைந்த கொள்ளு ரசம் தயாராகிடுச்சு. இது கொஞ்சம் கொதிச்ச உடனே எடுத்து வச்சிடலாம். கொள்ளு ரசம் நல்லா கொதிச்சு நொறுக்கட்டி வருது. இப்போ நிறுத்திடலாம். நிறுத்திட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கொள்ளு ரசம் தயாராகிடுச்சு. நம்ம பாப்பா நல்லா எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். கொள்ளு ரசம் சூப்பராக இருக்கான் பாப்பாவுக்கு.
பாப்பா சொல்லு தட்டுவா?
ம் பாப்பாவுக்கு கொள்ளு ரசம் எங்கள் பாப்பா கொள்ளு பயிரும் நல்லா சாப்பிட்றாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. எதிர்ப்பு சக்தி நிறையா வளரும் இந்த கொள்ளு சாப்பிட்டா. கொள்ளு ரசம் அருமையாக இருக்குதுங்க. இந்த கொள்ளு ரசம் அப்படியேவும் குடிக்கலாம், சூப் மாதிரி அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு. கொள்ளு ரசம் குடி பாப்பா. கொள்ளு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க. இது ஆரோக்கியமானது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.